Hi friends, welcome to Thennelli samayal. இரத்த சோகை வராமல் தடுக்க ஹெச்பி லெவலை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்க வாரம் இருமுறை இது போல் செய்து சாப்பிடுங்க. நல்ல ஒரு சிம்பிளாக ஹெல்த்தியாக ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு கம்பு அதை இதோட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே லைட்டாக தண்ணி ஊற்றி ஒரு 2-3 தடவை அலசிட்டு கொஞ்சம் காய வச்சு எடுத்திங்கன்னா நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக வறுத்தெடுத்திங்கன்னா சீக்கிரமாக வறுபட்டு வந்துடும். லைட்டாக கலர் மாதிரி கொஞ்சம் வெடிக்கிற ஸ்டேஜ் வந்தோடனே இந்த பக்குவத்தில் நம்ம எடுத்து மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். வறுத்து செய்யும்போது பச்சை ஸ்மெல் இருக்காது, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். எப்போதுமே வேர்க்கடலை வறுக்கும்போது நல்ல பொறுமையாக லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ள வரைக்கும் நல்லா வறுபட்டு சூடெல்லாம் ஏறி நல்ல ஒரு மொறுமொறுப்பாக இருக்கும். அதோட வேர்க்கடலைக்குள்ள டேஸ்ட் அப்போ தான் கிடைக்கும். இதுவுமே லைட்டாக மேலே வெடித்து லைட்டாக கலர் மாதிரி வரும். அது வரைக்கும் நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். இதையும் மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா தோலெல்லாம் நீக்கிட்டு சுத்தப்படுத்தி எடுத்துக்கலாம். வேர்க்கடலைக்கு பதிலாக பொட்டுக்கடலை கூட சேர்த்து செய்யலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வறுத்து வச்சுருக்க கம்பை இதோடு சேர்த்து நல்லா பைன் பவுடராக அரைச்சிக்கலாம். கட்டிகள் எதுவுமே இருக்கக்கூடாது. வாசனைக்காக கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு சுக்கு கூட சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த பக்குவத்தில் அரைச்சிருக்கணும். அதை அப்படியே வச்சிடலாம். ரெடி பண்ணி வச்சுருக்க வேர்க்கடலையும் இதோடு சேர்த்து பவுட்ரு ஃபார்முக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒன்றும் பாதியமாக கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்க மாதிரி வேர்க்கடலையை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஸ்வீட்னஸ்க்காக ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கம்பு, ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்தோம். அதனால் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை, கருப்பட்டி எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 1/4 கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக, அரை கப்புக்கு கம்மியாக அந்த பக்குவத்தில் தண்ணி சேர்த்து நல்லா இது போல் கொதித்து வரணும். வெள்ளெல்லாம் கரைஞ்சி நல்லா கொதித்ததுக்கப்புறமா ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடலாம். பாகுபதம் செக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி மாற்றி எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சியும் கூட. அதனால நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன்.
இதோட உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் பாதாமும் முந்திரியும் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது வேண்டாட்டா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அது நல்ல கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சுருக்க கம்பு மாவு, வேர்க்கடலை பவுட்ரு எல்லாத்தையுமே இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு எல்லா இடத்துலையும் எல்லா மாவுலேயும் எண்ணெய் கலந்ததுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெள்ளை பாகை இதோடு சேர்த்துடலாம். வெல்லத்தில் தூசி அழுக்கு எல்லாம் இருக்கும், அதனால் நல்ல ஒரு அரிப்பை வச்சு அரிச்சிட்டு இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொல கொலப்பாக இருக்கும். ஒரு நிமிஷம் இல்லைன்னா ஒரு 2 நிமிஷம் வைக்கும்போது நல்லா கட்டியான பக்குவத்தில் வந்துடும். லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம், எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது, சீக்கிரமாக கெட்டும் போகாது. இது வெளியிலே ஒரு வாரம் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு இதை கொடுத்து விடலாம், ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. நல்லா இந்த அளவுக்கு கட்டியாகணும். நல்லா இந்த அளவுக்கு கட்டியாகி எண்ணெய்லாம் லைட்டாக ஊற்றின எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஓரளவுக்கு கைச்சூடு இருக்கும்போது நமக்கு விருப்பமான ஷேப் அண்ட் சைஸில் பிடிச்சு வச்சுக்கலாம். இது நார்மலாக ஸ்வீட்னஸில் தான் இருக்கும். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும் இல்லை கம்மியாக வேணும்னா நான் சொன்ன அளவுகள்லேருந்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது போல் ரவுண்ட் ஷேப்பில் நான் பிடிச்சி வச்சுக்கிட்டேன். இதை பிள்ளைங்களுக்கு டெய்லி ஒன்று கொடுக்கலாம். ஹெச்பி லெவலை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இரும்பு சத்து அதிகம் நிறைஞ்சது, ரத்த சோகை வராமல் தடுக்கும். நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு டெய்லி ஒன்று சாப்பிட்டுக்கலாம். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எடுத்த அளவுகளுக்கு இன்றைக்கி ஒரு மீடியம் ஸ்டேஜில் 15 லட்டு போல் கிடச்சிது. நீங்களும் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Thennelli samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.